तेरे सिवा कौन मेरा कृष्ण कन्हैया।
ஜெகதாம்பிகையே ஆதி பரமேஸ்வரி நீயே.
ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே.
ஆண்டவன் ஆகாசமதில் தூங்குகின்றாரே.
TAMIL COPY CAT SONGS. தமிழக இசையமைப்பாளர்கள் இந்தி பாட்டு டியூனை திருடி தமிழ் பாட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் சரிதான். நான் என்ன சொல்கிறேன்னா, கோயிலில் பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்த பணத்தை கோயிலில் இருக்கிறவங்களே திருடுறாங்களே, அதுக்கு ஒரு வீடியோ போடியா, சீக்கிரம் எதிர்பார்க்குறோம்.
இந்த அம்மாவை வந்து இந்த பிராமணன் தகாத வார்த்தையை சொல்லி தள்ளி விட்டுருக்கான். ஆனால் கடைசியில் இவங்க மேலேயே பழிய போடுறான். செயின் திருட வந்தவங்களாம், அதாவது தமிழர்களை திருட வந்தவங்கள முத்திர குத்துறான். ஆனால் உண்மையான திருடனுங்க யார் தெரியுமா? கட்டுக்கட்டாக கோயிலுக்கு வந்த பணத்தை திருடுறாங்க.